இந்த கருத்தரங்கத்திற்கு முதலாவதாக ஏந்தல் நபியை எல்லோரும் ஏற்றுக்கொண்டதின் காரணத்தை உறுதியான இறை நம்பிக்கை கொண்டதினால் என்ற தலைப்பின் கீழ் மதுரை வக்ஃபு வாரிய கல்லூரி ஜும்மா பள்ளிவாசலின் தலைமை இமாம் மௌலவி PM Abdul Aziz Wahidi Fazil Misbahi ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். உங்கள் அனைவரின் பதிலை எதிர்பார்த்தவனாகவும் உங்களுக்கு இந்த சபையில் வந்ததற்காக சில நன்மைகளை கடமையாக்கும் நிலையில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரிய மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாப பெருமக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேகுமார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுகதாக்கள், சாலிஹின்கள், முத்தகின்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லீம் வரை அல்லாஹு ஜல்ல ஷானு தாலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துவா செய்தவனாக, ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லோரும் ஏற்றுக்கொண்டதற்கான காரணங்களை ஒரு கருத்தரங்கமாக சுன்னத் ஜமாத் பேரியக்கம் மதுரை மாவட்டத்தினுடைய மேலூர் கிளையில் மிகச்சிறந்த முறையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தினுடைய தலைவர் ஹலரத் பெருந்தகை அவர்களுடைய நெறி ஆள்கையிலும், மதுரை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை மேலூர் வட்டாரத்தினுடைய கௌரவ தலைவர் அவர்களுடைய தலைமையிலும், ஏனைய நிர்வாகிகள் அவர்களுடைய முன்னிலையிலும் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது.
என்னுடைய தலைப்பாக உறுதியான இறை நம்பிக்கை கொண்டதில் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்கின்ற தலைப்பின் கீழாக சில செய்திகளை நான் உங்களுக்கு முன்வைக்க வந்திருக்கின்றேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் என்ன செய்தாலும் எதை பேசினாலும் அது அவர்களாக சுயமாக செய்தது அல்ல, அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே அவர்கள் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். ஆக அவர்களுடைய செயல்கள் யாவும், அவர்களுடைய நடவடிக்கைகள் யாவும், அவர்களுடைய நடத்தைகள் யாவும், அவர்களுடைய பேச்சுக்கள் யாவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே அது வெளிப்படுகின்றது என்பதை நமக்கு அல் குர்ஆனின் மூலமாகவும் ஏராளமான ஹதீஸுகளின் மூலமாகவும் நாம் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். என்றாலும் கூட அவர்கள் அல்லாஹுவின் தூதர் செல்ல முதலாவதாக ஒரு தலைவர் தாம் எப்படிப்பட்ட கொள்கையில் இருக்கின்றோம் என்பதில் அவர்களுக்கு நம்பிக்கை உறுதியாக இருக்கின்ற பொழுது அவர்களை பின்பற்றுபவர்களுடைய நம்பிக்கையும் அதை தொடர்ந்து இருக்கும் என்பது ஒரு கருத்தியல். இதனை முன்வைத்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறுதி, அவர்களுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 3595வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு சபையில் இருந்தோம். அப்பொழுது ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமையை முறையிடுகிறார். நான் மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கிறேன் என்று தன்னுடைய வறுமை நிலை குறித்து சொல்கிறார். மற்றொரு மனிதர் வருகிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் வந்து அந்த பகுதியில் நடக்கக்கூடிய கொள்ளை, வழிப்பறி அந்த சம்பவங்கள் குறித்து, அந்த நிகழ்வுகள் குறித்து, பொதுமக்களுடைய பணம், பொதுமக்களுடைய பொருட்கள் சூறையாடப்படுவது குறித்து ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறையிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்க்கிறார்கள். அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, நீங்கள் ஹீரா என்கின்ற பகுதியை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள்.
நான் சொன்னேன், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்ததில்லை, பட் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அந்த ஹீரா அப்படிங்கிற ஒரு பகுதியை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஹீரானா என்ன பகுதி அப்படிங்கிறத நம்ம பின்னாடி சொல்லிடுறோம். பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹீரா என்கின்ற இந்த பகுதியிலிருந்து தன்னந்தனியாக ஒரு பெண்மணி தன்னுடைய ஒட்டகை சிவிகையில் ஏறி இறை இல்லமாகிய காபத்துல்லாஹுவை தவாப் செய்வதற்காக தன்னந்தனியாக வருவார். வருகின்ற பொழுது அந்த பெண்மணியுடைய உள்ளத்தில் அல்லாஹுவை தவிர வேறு எந்த பயமும் இருக்காது என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய கால சூழ்நிலை எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மதினாவில் இருக்கின்ற பொழுது பெரிய அளவிலான அரச ஸ்தாபனம் ஒன்று உருவாகாத ஒரு சூழ்நிலையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஹீரா என்கின்ற பகுதியிலிருந்து, ஹீரா என்பது ஈராக்கினுடைய கூஃபா மற்றும் நஜிஃப் போன்ற பகுதிகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலிருந்து அரேபிய தீபக கற்பத்தில் இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லாவை தவாப் செய்வதற்காக ஒரு பெண்மணி வருவார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதீபுன் ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் என் மனசில் இப்படி நினச்சிக்கிட்டேன், அந்த ஹிஜாஸ் பகுதி, அந்த ஈராக் பகுதி முழுவதுமாக வழிப்பறி கொள்ளையர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்கள் குலத்தை சார்ந்த தையி குலத்தை சார்ந்தவர் என்பதாக அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி எப்படி இப்படி தன்னந்தனியாக ஒரு பாதுகாப்பு இல்லாமல் எப்படி வருவார் என்பதாக நான் நினைத்து கொண்டேன் என்பதாக அதீபுன் ஹாத்திம் தையர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நினைத்து கொண்டார்கள். பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் கேள் அதீபுன் ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே என்று சொல்லிவிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெர்சிய எம்பரர், பாரசீக பேரரசு வெற்றி கொள்ளப்படும் என்றார்கள். நான் திடுக்கிட்டு போனேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, கிஸ்ரா இப்னு ஹுர்முஸ், கைசர் என்று சொல்லக்கூடிய அந்த ஹுர்முஸினுடைய அந்த பாரசீக பேரரசாய் வெற்றி கொள்ளப்படும் என்று நான் கேட்க அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமாம், பாரசீக பேரரசு தான் வெற்றி கொள்ளப்படும் என்றார்கள். மீண்டும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் ஒரு தனி நபர், ஒரு முஸ்லிம் தன்னுடைய கை நிரம்ப தங்கத்தையோ அல்லது வெள்ளியோ எடுத்துக்கொண்டு அந்த பொருளை யாராவது இதனை சதக்காவாகவோ ஜக்காத்தாகவோ பெற்றுக்கொள்வார்களா என்று வீதியெல்லாம் தேடிக்கொண்டே வருவார்.
ஆனால் எந்த ஒரு மனிதரையும் பெற்றுக்கொள்ள மாட்டார். எல்லா மக்களும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையில் எந்த மொழிபெயர்ப்பாளனும் இல்லாத ஒரு நேரத்தில் அல்லாஹுவின் முன்பதாக ஒரு மனிதன் நிப்பாட்டப்படுவான். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா அந்த மனிதனிடத்தில் கேட்பான், நான் உன்னிடத்தில் தூதரை அனுப்பவில்லையா? அந்த தூதர் உனக்கு நன்மை என்னுடைய செய்தியை எத்தி வைக்கவில்லையா என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்பான். அந்த மனிதர், ஆமாம், என்னிடத்தில் தூதர் வந்தார்கள், என்னிடத்தில் உன்னுடைய செய்தியை எத்தி வைத்தார்கள் என்று அந்த மனிதன் சொல்லுவான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மீண்டும் இது போன்று உண்டான சில கேள்விகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேள்வி எழுப்ப அந்த மனிதன் வெறுமனே நின்றுவிட்டு அடுத்ததாக தன்னுடைய வலதுபுறத்தில் பார்ப்பான். அவனுக்கு முன்பதாக நரகம் இருக்கும். இடதுபுறத்தில் திரும்பி பார்ப்பான், அப்பொழுதும் அவன் புறத்தில் நரகம் இருக்கும் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்திகள் எல்லாம் கேட்டுக்கொண்டே வருகின்ற அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறகு சொல்கிறார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் இத்தகுன் நார வலவ் பிஷிக்கி தம்ரத்தின் ஃபமல்லம் யஜிது ஷிக்க தம்ரத்தின் ஃபபி கலிமத்தின் தய்யிபா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பேரித்தம் பழத்தினுடைய ஒரு துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் பிற மக்களிடத்தில் நல்ல செய்திகளை சொல்லியாவது நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, நான் எனது காதால் கேட்டேன் என்று ஹாத்திம் இப்னு அதீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் 3595வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் இருக்கின்ற பொழுது சொன்ன வார்த்தைகள். அந்த வார்த்தையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவிற்கு உறுதி இருந்திருக்கிறது, அல்லாஹுவின் மீது எந்த அளவிற்கு திடகாத்திரமான நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுவினிடத்தில் தவக்குல் எந்த அளவிற்கு வைத்திருந்திருக்கிறார்கள் ஒரு தலைவர் என்கின்ற ரீதியில் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அதனை செயல்படுத்தும் விதமாக நபித்தோழர்கள் பின்னாளில் அது அத்தனையும் செயல்படுத்தி காட்டினார்கள். அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஹீரா என்கின்ற பகுதியிலிருந்து ஒரு பெண்மணி அங்கிருந்து காபாவை தவாப் செய்வதற்காக மக்காவிற்கு வந்திருக்கிறார், நான் அதை எனது கண்ணால் கண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஹிஜ்ரி 12வது ஆண்டு வாக்கில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பகுதியை, ஹீரா பகுதியை வெற்றி கொள்கிறார்கள். அதற்கு பிறகு இஸ்லாம் அங்கு உள்ளே நுழைந்தது. அந்த பகுதி முழுவதுமாக அமைதியானது. வழிப்பறி கொள்ளைகள் அத்தனையும் துடைத்தெறியப்பட்டது. அங்கிருந்து ஒரு பெண்மணி தன்னந்தனியாக காபாவை வலம் வருகிறார். நான் அதனை எனது கண்ணால் கண்டேன் என்கிறார்கள் அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது. பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுகின்ற அந்த விஷயத்தில் நானும் அதற்றில் பங்குதாரராக இருந்திருக்கிறேன் என்பதாக அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் நீங்கள் யாவருமாக ஒரு மனிதர் தன்னுடைய ஜக்காத் பொருளை எடுத்துக்கொண்டு வீதியெங்கும் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதரை தேடுவார் என்பதாக சொன்னார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹலீஃபாவாக 30 மாதங்கள் பொறுப்பேற்ற அந்த தருணத்தில் இதுபோன்று உண்டான நிகழ்வுகள் நடந்தது என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். மேலும் எழுதுகிறார்கள், இல்லை இல்லை, இது இறை தூதர் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உலக முடிவு நாளில் நெருங்குகின்ற பொழுது அப்பொழுது இந்த சம்பவம் நடைபெறும் என்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். விஷயம் இதுதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைவராக அவர்கள் அல்லாஹ்வின் மீது எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டிவிட்டு உறுதியோடு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஜக்காத் என்று சொல்லக்கூடிய அந்த வணக்க வழிபாடு ரீதியாகவும் எல்லாவற்றிலும் அல்லாஹ்வை அவர்கள் முன்னிலைப்படுத்தி அல்லாஹ்வின் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அது மிகச்சிறந்த முறையில் நடந்து இருக்கின்றது என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது அந்த அளவிற்கு உறுதியோடு இருந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகள் யாவற்றையும் அவர்கள் என்னென்ன வழிகளெல்லாம் நடந்திருக்கிறார்களோ அந்த வழிகள் யாவற்றையும் நாம் பின்பற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். மென்மேலும் அவர்களுடைய வழிகளை பின்பற்றி ஈருலகத்தினுடைய வெற்றியும் அடைவதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.